பாகிஸ்தானில் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் BLA கிளர்ச்சி படையால் கடத்தப்பட்டு சிறைப்பிடிக்கப்பட்ட விவகாரத்தில் தாங்கள் பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்த 214 பாதுகாப்பு படையை சேர்ந்த வீரர்களையும் தூக்கிலிட்டு விட்டதாக BLA கிளர்ச்சி படை தெரிவித்திருக்கிறது. தாங்கள் பாகிஸ்தான் ராணுவத்திற்கு அவர்கள் வசம் இருக்கக்கூடிய அரசியல் கைதிகளை விடுவிக்க வேண்டும் என 48 மணி நேரம் கெடு விதித்திருந்ததாகவும், தங்களுடைய கெடுவை பாகிஸ்தான் ராணுவம் பொருட்படுத்தாததால் பாகிஸ்தானுடைய பிடிவாத போக்கின் காரணமாக தாங்கள் பிடித்து வைத்திருந்த 214 பணைய கைதிகளையும் தூக்கிலிட்டு விட்டதாக BLA கிளர்ச்சி படையை சார்ந்த செய்தி தொடர்பாளர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஜாஃபர் எக்ஸ்பிரஸ்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
ரயில் பிடித்து வைக்கப்பட்டதை தொடர்ந்து பணைய கைதிகளை மீட்பதற்காக தொடர்ந்து கிளர்ச்சி படைக்கும் பாதுகாப்பு படைக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. துப்பாக்கி சண்டை நேற்று முன்தினம் நிறைவு பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. அதில் 354 பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டதாகவும் 33 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் தங்களுடைய கோரிக்கையை செவிமடுக்காததால் 214 பணைய கைதிகளை தாங்கள் தூக்கிலிட்டு விட்டதாக BLA கிளர்ச்சி படை தெரிவித்துள்ளது. இருப்பினும் இதனை பாகிஸ்தான் ராணுவம் மறுத்திருக்கிறது. இதில் ஒட்டுமொத்தமாக 23 வீரர்கள், 5 பொதுமக்கள், 3 ரயில்வே ஊழியர்கள் உட்பட 31 பேர் மட்டுமே உயிரிழந்திருப்பதாகவும் 214 பேர் உயிரிழந்து விட்டதாக கிளர்ச்சி படை மிகைப்படுத்தப்பட்ட கூற்றுகளை கூறுவதாகவும், இது தொடர்பாக அவர்களிடம் எந்த விதமான சாட்சியங்களோ ஆதாரங்களோ இல்லை என பாகிஸ்தான் ராணுவம் மறுப்பு தெரிவித்துள்ளது.